வணக்கம் அண்ட் welcome to arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், haryana jammu காஷ்மீருடைய தேர்தல் வந்து முடிஞ்ச உடனேயே எல்லா தரப்புலையும் சொல்லப்பட்ட கருத்து கணிப்புகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் வந்து முன்னிலையாக இருக்கும், அதுதான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. அதே மாதிரியான ரிசல்ட்டுமே வந்து நம்மளால் இப்போ பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஷூட் பண்ணிட்டு இருக்க இந்த டைம் வரைக்குமே காங்கிரஸ் தான் வந்து முன்னிலையாக இருக்குது, ஹரியானாலேயே இருக்கட்டும் ஜம்மு காஷ்மீர்லேயே இருக்கட்டும். அதுலேயும் குறிப்பாக ஹரியானாவில் வந்து vignesh pogath வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு நற்செய்தியுமே வந்து காண முடிஞ்சுது. இந்த சமயத்தில் கூட பாஜக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குதா அப்படின்ட்டு இன்னொரு பக்கம். ஏன்னா அந்த தேர்தல் ஆணையம் வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து அவங்க ரிசல்ட் என்னவா வருதுன்றதை வந்து போடவே மாட்டேங்கிறாங்க. அதாவது காலையில் போட்டதே வந்து இன்ன வரைக்கும் இருக்குது, அப்டேட் பண்ணாமல் இருக்குது. அப்போ வந்து தாமதப்படுத்தி தான் வந்து போடுறாங்க.
பல மணி நேரமாக தாமதப்படுத்துகிறாங்க.
அதுக்கு காரணம் வந்து பாஜக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடி தான். ஏன்னா பாஜகவுடைய பின்னடைவை வந்து போடுறதுல கொஞ்சம் தாமதப்படுத்துங்க, உடனே அது வந்து தெரியப்படுத்த வேணான்ற மாதிரியான செய்திகள்லாம் வலம் வந்துட்டு இருக்கு.
ரெண்டு மாநிலமும் வந்து 90 சீட்டுகள் கொண்ட மாநிலம்தான்.
ம்
இப்போ ஜம்மு காஷ்மீராக இருக்கட்டும், ஹரியானா ரெண்டுலுமே பார்த்திங்கன்னா 46 சீட்டுகளில் வெற்றி பெற்றக்கூடிய கட்சி வந்து ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஜெயிச்சவங்கன்றவங்க தான். ம்
அப்படியான சூழலில் காலையில் ஹரியானாவினுடைய வாக்கு எண்ணிக்கை தான் வந்து மிக அதிகமான ஒரு 90 சீட்டில் 70 சீட்டுகளுக்கு மேலே வந்து காங்கிரஸ் முன்னிலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை முதல் ரவுண்டில் வந்து சொன்னது.
ம்
அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய டேர்ன் அவுட் ஆகுது. டேர்ன் அவுட் ஆகி பாஜக முன்னிலை அப்படிங்கிற செய்திகள் வருது.
ம்
பாஜக முன்னிலை, காங்கிரஸினுடைய எண்ணிக்கை குறையுது. ரெண்டு பேருக்கும் இடையில வந்து இப்போ நம்ம ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 6 சீட்டு தான் வித்தியாசம் இருக்குது.
டை பிரேக் மாதிரி வந்திருக்கு. ம் ம் ம்
பாஜக 6 சீட்டு முன்னிலையில் இருக்கிற மாதிரி ஒரு செய்தி. இதற்கிடையில் காங்கிரஸ் தரப்பில் சொல்லக்கூடிய செய்திகள் என்னென்னா, அதிகாரப்பூர்வமான தளமான எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி அப்டேட் பண்ணுறாங்க. இது வழக்கமான நடைமுறை கிடையாது. ஏன்னா ஜம்மு காஷ்மீருக்கு வந்து உடனுக்குடனே அதில் நிச்சய தோல்வின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு உடனுக்குடன் வந்து அவங்க அப்டேட் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி நடக்க மாட்டேங்குது, லேட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அதுக்குரிய பிரச்சனையெல்லாம் கிளப்புறாங்க. குறிப்பாக எக்ஸிட் போல் ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸுக்கு ஆதரவாக தான் வந்துச்சு.
ஆதரவாகவே இருந்தது.
ஆனாலும் கூட வந்து இதே மாதிரி தான் நம்ம நாடாளுமன்ற தேர்தலையும் பார்த்தோம்.
ம்
மோடி 400 ஜெயிப்பார், 410 ஜெயிப்பார்னா எக்ஸிட் போல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு புரிஞ்ச முடிஞ்சது.
ம்
அதனால் அதில் பெரிய ஒரு இது இல்லாவிட்டாலும் இந்த முறை வந்து ஹரியானாவில் காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவது உறுதி, பாஜக தோல்வி அடைவது உறுதி அப்படிங்கிற மாதிரியான கள நிலவரம் இருந்தது.
ம் ம்
இந்த இடத்துல வந்து தான் இப்போ நடக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழலுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது. இப்போ வந்து காங்கிரஸ் இப்போ பாஜக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ காங்கிரஸ் வெற்றி பெற்று இருக்கக்கூடிய சூழலில் பாஜகவுடைய IT wing சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் என்னவாக இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து வழக்கமாக மிஷினை குறை சொல்லுவீங்கல்ல, இப்போ நீங்கள் ஜெயிச்சுட்டு இருக்கீங்கல்ல, இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆனால் இந்த தேர்தலுடைய பொறுப்பு யாருடைய கரங்களில் இருக்குது? அமித்ஷாவுடைய கரங்களில் இருக்குது. அப்போ அமித்ஷா என்ன பண்ணுறாரு அப்படிங்கும்போது தான் என்ன பண்ணாருங்கிறதுக்கான ஒரு ரிசல்ட் தான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி. ஏன் தாமதமாகுது, அதனுடைய அப்டேட் ஏன் தாமதமாகுது அப்படின்னு ரிசல்ட்டு வந்து ரொம்ப ஒரு 15 தொகுதிகளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 1000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் இழுபறியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இப்படி எல்லாமே சொல்கிறாங்க. மாலைக்குள்ளே முடிவு வரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பாஜக அங்கே ஆட்சியில் இருந்தது. மீண்டும் ஒரு முறை ஆட்சியை தக்க வைத்தால் கூட மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையான ஒரு ஆட்சியோ ஒரு பலம் வாய்ந்த ஆட்சியோ பண்ண முடியாது.
ம்.
அதிகபட்சம் 46 சீட்டு, 47 சீட்டு, அது மாதிரி பெரும்பான்மைக்கு 2 சீட்டுகள் மட்டும்தான் வந்து 3 சீட்டுகள் மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர மிகப்பெரிய பெரும்பான்மையில் வந்து ஹரியானாவில் ஜெயிக்க முடியாது.
ம். வித்தியாசம். ம். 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 ஹரியானால.
அதே மாதிரி காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய சூழல் வந்தாலும் அதே நிலைமை தான்.
ம்.
ஆனால் காங்கிரஸுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முற்போக்கான ஒரு ப்ராக்ரஸ் இது.
ம். ம்.
எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆட்சி இல்லாத நிலைமையிலேருந்து கிட்டத்தட்ட ஆட்சியை பிடித்த நிலைமைக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. 39 சீட்டு 40 சீட்டுன்னா ஒரு 3-4 சீட்டு தான் வந்து வெற்றி பெறுவதற்கு தேவை இருக்குது ஆட்சியை பிடிப்பதற்கு.
ம். ம். ம்.
ஸோ அது வந்து ஒரு அவங்கள பொறுத்த ஒரு நல்ல சிம்பிள் தான். குறிப்பாக இந்த ஹரியானா தேர்தலில் ஆம் ஆத்மியினுடைய பங்கு வந்து ரொம்ப சொல்லணும்.
ம்.
ஏன்னா ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியில் கிடையாது, இந்தியா கூட்டணியாக அங்கே யாரும் போட்டியிடல. கம்யூனிஸ்டுகள் தனியாக இருக்காங்க, சிபிஐ தனியாக போட்டியிடுது, ஆம் ஆத்மி அவர்களுடைய அணி அந்த கட்சி தனியாக போட்டியிடுது.
ம். ம்.
அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 2 விழுக்காடு வாக்குகள் பக்கத்தில் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்போ தான் வந்து அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ சொல்லியிருக்கார், அதாவது வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து ஒரு வெற்றி பெற்றோம்னு மிதப்பில் இருந்தீங்க அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களுக்கு சொல்லும் பொழுது, நீங்கள் வந்து ஹரியானாவில் நாம் வெற்றி பெற்று விடுவோம், ஏன்னா பஞ்சாப்பை வந்து ஜெயிச்சிருக்கோம், பஞ்சாபில் ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய கட்சியாக ஆம் ஆத்மி இருக்குது, பஞ்சாபில் இருக்கக்கூடிய அதே சிங்குகளுடைய இன்னொரு வடிவம் தான் நீங்கள் ஹரியானாவில் இருக்காங்க, அதுக்கான தொடர்புகளும் ஜாட்டு இது மாதிரியான மக்களுடைய வாக்குகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த மிதப்பில் இருந்தீங்க.
ஓகே. ம். ம். ம்.
ஓவர் கான்ஃபிடென்ஸ் தான் வந்து இந்த தோல்விக்கான காரணம் அப்படிங்கிறதான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய காரணம்.
ம்.
ஆனால் அந்த 2 விழுக்காடு வாக்குகள் அவங்க தனியாக வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த காங்கிரஸினுடைய கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதி காங்கிரஸ் லீடிங்கில் இருந்தது.
ம். ம்.
அதாவது 90 சீட்டில் வந்து 70 சீட்டு 71 சீட்டு காங்கிரஸ் இருந்தது இல்லையா, அந்த 30 சீட்டு எப்படி குறைஞ்சது அப்படின்னா இந்த ஆம் ஆத்மி வாங்கியிருக்கக்கூடிய இந்த 2 விழுக்காடு வாக்குகள் இது எல்லாமே வந்து இப்போ காங்கிரஸுக்கு போகக்கூடிய வாக்குகளை ஆம் ஆத்மி வாங்கிருச்சு.
ம். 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 ம்.
வாங்கினனால வந்து தான் பாஜக வெற்றி பெறுவதற்கும் மேலிருந்து வருவதற்குமான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது.
ம்.
நம்ம அதே நேரத்தில் இப்போ 2 பேரும் கூட்டணி போட்டிருந்தா ஜெயிச்சிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா அதற்கும் வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
ஏன்னா காங்கிரஸுக்கு மாற்று நாங்கள் தாங்கிறதான் வந்து ஆம் ஆத்மியினுடைய பிரச்சாரமாக அந்த பகுதியில் இருந்தது.
ஓகே. ஓகே.
டெல்லியில் தோன்றி நீங்கள் வந்து பஞ்சாப் மற்ற பகுதியில் எல்லாத்துலேயும் வந்து காங்கிரஸுக்கு மாற்றாக தங்களை வந்து காட்டிக்கொண்ட கட்சி அது. அப்போ காங்கிரஸுடன் உடன்பாடு ஏற்பட்டு ஒன்றாக நிற்கக்கூடிய பட்சத்தில் அதற்குரிய வெற்றி வாய்ப்பை அவங்க போய் அடைகிறதுங்கிறது ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லி தனியாக நின்னாங்க.
ம். ம். ம்.
இப்போ தனியாக நின்றும் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் கடந்த முறை நடந்த தேர்தலில் நடந்த எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ இங்கே நடந்திருக்குது.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 18 தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்க ஆம் ஆத்மி வாங்கியிருக்கக்கூடிய 1.77% மதியம் வரைக்கும் அந்த வாக்குகள் வந்து இந்த காங்கிரஸ் பக்கம் சேர்ந்திருந்தால் காங்கிரஸ் வந்து 70 சீட்டு பக்கம் ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஓகே.
ஸோ இப்போ இதுதான் இப்போ நிலவரம். ஆனால் இது ஒரு கடிவாளமாக நம்ம பார்க்கலாம்.
ம்.
காங்கிரஸ் வந்து ஒரு 100 சீட்டுக்கு பக்கத்தில் 99 சீட்டு வெற்றி பெற்றது இந்த தேர்தலில்.
ம்.
அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றாங்க. இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்று ஒரு கடிவாளம் போட்டது போல் வந்து மோடி அரசுக்கு இருக்கிறது.
ம். இருந்தது.
ஆனால் காங்கிரஸினுடைய இந்த 100 சீட்டு வந்ததுக்கு பிறகு, அதாவது ஒரு இண்டிபெண்ட் அதில் சேர்றாரு, சேர்ந்தவுடனே 100 உறுப்பினர்கள் கொண்ட கட்சியாக காங்கிரஸ் மாறியவுடன் இந்த இடத்துல வந்து காங்கிரஸினுடைய ஒரு செயல்பாடுகள் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து 100 சீட்டுகள் நாடாளுமன்றத்தில் வந்துட்டாங்க, எல்லாமே ஓகே. அதற்கான காரணம் வந்து இந்தியா கூட்டணி.
ம். ம்.
ஒரு மோடிங்கிற ஒரு தனி மனிதர் அல்லது அவருடைய பார்ட்டி பாஜகங்கிற ஒரு பார்ட்டி, அந்த கட்சிக்கு எதிராக ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எதிர்கட்சிகளுடைய ஒன்றிணைவு, அதை ஏற்படுத்தி கொடுத்த திமுக தலைவருடைய மதிநுட்பம், இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணியினுடைய இந்த அளவுக்கு வெற்றி பெற்று அவர்களையும் பார்த்திங்கன்னா ஒரு 240க்கு கொண்டு போய் நிப்பாட்டக்கூடிய, அறுதி பெரும்பான்மை இல்லாமல் கொண்டு போய் நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குனதுக்கான காரணம் இந்த இதுதான்.
ம். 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 இந்த
இந்த மாதிரியான கூட்டு முயற்சியெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைத்து அந்த கூட்டு முயற்சியினுடைய வெற்றிக்கு பிறகு உடனே இவர்களுடைய மாற்றம் எப்படி இருந்து வருதுன்னா, தமிழ்நாடு திமுக தொண்டர்களுடைய மற்ற கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளையும் அதன் சார்பில் வந்து ஒரு கூட்டணி கட்சியாக இருந்து வேலை செய்து வெற்றி பெற்ற ஒருத்தர் வந்து உடனே வந்து சென்னை மேயரை கேள்வி கேட்கிறது, திருச்சியில் வந்து மெட்ரோ தேவையான்னு அவர் சம்பந்தம் தொகுதியை தாண்டிய விஷயங்களை தலையிட்டு கேள்வி கேட்குறதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
கார்த்தி சிதம்பரம் அந்த மாதிரியான விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொடர்ந்து இப்போ வந்து காங்கிரசினுடைய பல்வேறு துணை அமைப்புகள்ங்கிற பேரில் திமுகவை சீண்டுவது, திமுக மாநில அரசு வந்து சீண்டி பார்ப்பது, விமர்சனங்கிற பேரில் வந்து அபத்தமான ஒரு விஷயங்களை வந்து குற்றச்சாட்டாக முன்வைக்கிறது, அதை தனிநபர்கள் பேரில் செய்கிறது, கேட்டால் எங்கள் இப்போ இயக்கத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது.
ம். ம்.
அப்படின்னா அந்த மாநில தலைமை வந்து அதெல்லாம் கண்காணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கணும். இத்தனைக்கும் காங்கிரஸுடன் வந்து ரொம்ப நெருக்கமான கூட்டணியை திமுக பேணி வருகிறது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த சகோதரனைப் போல முதலமைச்சரை பாவிக்கிறார். முதலமைச்சரும் தன்னுடைய இளைய சகோதரனைப் போல வந்து ராகுல் காந்திகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு இரண்டு தலைமைகளும் இருக்கக்கூடிய சூழல்லையே கீழே இருந்து வேரை அறுப்பது போல இது போன்ற காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து பொதுவெளியில் செய்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் வந்து அது இப்போ வந்து அதை ஒரு இதாக பார்க்கணும். இப்போ ஹரியானாவில் நடந்த நிகழ்வுகளும் அதுவும் பார்க்கணும். ஒரு சுலபமான ஒரு 70 சீட்டு எடுத்தோடனே
முன்னிலைக்கு வந்த
ஒரு ஸ்விங்கில் ஒரு மெஜாரிட்டியில் வர வேண்டிய ஒரு பார்ட்டி வந்து இன்றைக்கி வந்து ஏன் அப்படி நிலைமையாச்சுன்னா, இப்படி தான் கொஞ்சம் ஒரு மூச்சு பிடிக்க ஆரம்பித்தோடனே வந்து வேலையை காட்டுறீடாங்கிற மாதிரி வந்து தமிழ்நாட்டிலே நடக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸும் திமுகவும் யார் நினைத்தாலும் இணை பிரியாத கூட்டணி. இன்றைக்கி முதல்ல அவர் ஸ்வீட் வாங்கிட்டு போகிறாரு, ராகுல் காந்தி வந்தால் ஸ்வீட் வாங்கிட்டு வர்றாரு. இவருக்கு எப்போ அவர் சிகாகோவில் போய் சைக்கிள் ஓட்டினார்னா நம்ம ரெண்டு பேரும் எப்போ சைக்கிள் ஓட்ட போகிறோன்னு கேட்குறாரு.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்களுடைய கட்சியை தாண்டிய நட்பாக அவங்களுடைய இதெல்லாம் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்லையே அதே கட்சிக்குள்ளே பொறுப்பு புதிதாக வந்தவர்கள், நான் சொல்கிறது வந்து புதிதாக 2 ஆண்டுகளுக்கு முன்பாக 3 ஆண்டுகளுக்கு முன்பாக புதிதாக வந்தவர்கள், ஓராண்டுக்கு முன்பாக வந்தவர்கள், அந்த தனிநபர்களுடைய பெயரால் திமுக அரசை சீண்டுவது, திமுக அரசை குற்றம் சொல்வது போன்ற விஷயங்களை ஈடுபடுறாங்க இல்லையா?
ம்.
இதெல்லாம் வந்து எங்கே பிரதிபலிக்கும்னா தேர்தல் காலத்தில் வந்து பிரதிபலிக்கும்.
ம். ம்.
திமுக பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது ஒரு யானை, அது பார்க்காத தோல்விகள் கிடையாது, பார்க்காத வெற்றிகள் கிடையாது. அதனுடைய நோக்கம் சமூக நீதி. அதனுடைய நோக்கம் வந்து தன்னுடைய தான் நம்பக்கூடிய சமூக நீதியை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்து அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு மக்களுக்கு நல்லது செய்வது, அதிகாரம் இல்லாவிட்டால் மக்களுக்காக போராடுவது.
ம். ம். ம்.
இது ரெண்டு விஷயம் தான் திமுக தெரியும். அதிகாரம் வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வது தெரியும். அதிகாரம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் எதிர்கட்சியாக இருக்கிறார்களா, எதிர்கட்சியாகவே இல்லாவிட்டாலும் கூட மக்களுக்காக போராடக்கூடிய விஷயமாக ஒரு கட்சியாக தான் அது இருக்குது. அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் ஒரு கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலைகள்லாம் நடக்குது இல்லையா?
ம்.
அது இத்தனைக்கும் தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கார். இருந்தாலும் அதனுடைய உட்பிரிவுகளாக தங்களை சொல்லிக்கொண்டு திமுகவை சீண்டுவது, வேறு கம்யூனிஸ்ட் கட்சிகளை சீண்டுவதுன்னு போன்ற வேலையில் வந்து ஈடுபடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அங்கே ஒரு ஹரியானாவில் ஒரு வெற்றி பெற வேண்டிய வெற்றியை சறுக்கி விழுந்ததற்கான காரணமாக நம்ம பார்க்கலாம்.
ம். அதே மாதிரி வினேஷ் போகத்துடைய வெற்றியை பத்தி நம்ம பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்றிய அரசால் வந்து அவங்க எப்படி நடத்தப்பட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். ஒரு விளையாட்டு வீராங்கனை இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக்கு போயிருக்கும் போது அவங்கள எந்த அளவுக்கு இவங்க வந்து கீழ்த்தனமா நடத்துனாங்கன்றதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க கிட்டலாம் நம்ம போராட முடியாதுன்ட்டு எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுத்த வேலையுமே வந்து தூக்கி போட்டு தான் இப்போ காங்கிரஸ்ல வந்து இணைஞ்சாங்க. ஸோ அவங்களுடைய அந்த தைரியம் வந்து இந்த சமயத்துல நம்ம பாராட்டி ஆகணும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு வெற்றி தான் இந்த வெற்றியா அது அவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அவங்களுடைய வெற்றி என்பது உண்மையுமே இன்றைக்கு நடந்த தேர்தலில் மிக முக்கியமான ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். குறிப்பாக அவங்க வைத்த குற்றச்சாட்டுகள், பிடி உஷா வந்து பொறுப்பாளராக அங்கே இருக்கிறார். ஆனால் வந்துட்டு போனது வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்தது கூட அவங்களுக்கு தெரியாது.
ம்.
நான் மருத்துவமனையில் இருக்கேன், வந்து பார்த்துட்டு உடம்பை பார்த்துக்கன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. என்னுடைய அந்த அப்பீலுக்கெல்லாம் எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கலை அப்படின்னு சொல்லி அப்போ பர்பஸாக தான் அவங்க வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் நமக்கு தெரிய வருது.
ம். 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 ம்.
இவங்க இந்திய ஒலிம்பிக் கமிட்டியில் போய் இவங்க வந்து இவர்களுக்காக வாதாடி, ஏன்னா அதற்கு முன்பாக போட்டிகளெல்லாம் எடை சரியாக இருந்தவங்க ஒரே நாளில் எப்படி வந்து எடையை வந்து இது பண்ண முடியும்?
ஒரு நாளைக்கு.
இத்தனைக்கும் அவங்க வந்து பல்வேறு நடைமுறை அடிப்படையில் முடியை கூட வெட்டிக்கிட்டு உடல் எடையை குறைப்பதற்கான விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படி இருந்து அது வரலை அப்படிங்கும்போது இப்போ இந்த பயிற்சியாளராக அல்லது அது பொறுப்பாளராக போனவங்க என்ன பண்ணுறாங்க? குறிப்பாக ஒலிம்பிக் கமிட்டியில் வந்து இடம்பெற்றக்கூடிய அம்பானியினுடைய மனைவி, அவங்களாம் என்ன பண்ணாங்கிறதெல்லாம் கேள்வியாக இருக்குது.
ம், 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 ம்.
அப்போ வந்து ஒரு பெண்ணை இங்கிருந்து அவங்க வந்து அந்த அரசுக்கு எதிராக அவங்க போராடினாங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய சூழலில் கூட வந்து அவங்க அந்த இதை ஒரு பறிபோகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டுட்டு அவர் கண்டிப்பாக அவருக்கு வந்து பதக்கம் பறி போயிடுச்சு. அவர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்னு வந்து ஒரு செய்தி வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அது தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்னு செய்தி வருது. வந்த உடனே வந்து பிரதமர் மோடி வந்து அனுதாபம் தெரிவிக்கிற மாதிரி பேசியிருந்தார்.
அப்போ மோடி அவர்கள்.
அதனால தான் அந்த அம்மா வந்து திரும்ப வந்து இந்த மல்யுத்தத்தையே கைவிடுறேன், நான் அரசியலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம், ம்.
அரசியலுக்கு போகிறாங்க. அரசியலில் போய் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து போட்டி போடுறாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வினேஷ் போகத் வந்து முன்னிலையில் இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
சில ரவுண்டுகளில் வந்து அவங்க வந்து கொஞ்சம் பின்னடைவை சந்தித்தாங்க.
பின்னடைவா?
உடனடியாக பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள் வந்து வினேஷ் போகத்தினுடைய தோல்வியை கொண்டாடும் வகையில் வந்து இதுக்கு தான் சொல்கிறது, அவர் வாழ்க்கையில் எல்லாமே வந்து பொய்யாகவே இருக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவர் விமர்சனம் பண்ணி எழுதுனாங்க.
ம், ம்.
கடைசியில் பார்த்தா வந்து அவர் ஒரு வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த வெற்றி என்பது அவர் வந்து என்னென்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம், ம், ம். நிச்சயமா.
ஒரு இடத்துல நீங்கள் வந்து உன்னுடைய ஒரு இந்திய அரசு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நிறுவனம், உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு அமைப்பினுடைய தலைமை. அதை எதிர்த்து ஒரு பெண் வந்து அரசியலுக்கு போய் ஜெயிச்சிருக்காங்கங்கிறது இது மோடி முகத்தில் வந்து அவர் பூசிய கரி அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயமா, நிச்சயமா சார். சார், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த தளவாய் சுந்தரம் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கியிருக்கோம் அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. கட்சியில் பார்த்தீங்கன்னா அமைப்பு செயலராகவும் இன்னும் ஒரு சில பொறுப்புகள்ல இருந்தார். இப்போ எதுல எந்த பொறுப்புலையும் அவர் இல்லை அப்படின்ட்டு நீக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா RSS பேரணி வந்து நடந்தது. அந்த பேரணியை வந்து இவர் துவக்கி வைத்தது தான் வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அதிமுக எனக்கு வேணாம், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரிவினை அப்படின்ட்டு எடப்பாடி சொல்லிட்டே இருந்தா கூட நான் RSS பக்கம் போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னா எனக்கு அதிமுக வேணாம், RSSஓ பாஜகவும் இருந்தா ஓகேன்ற மனநிலையில தான் அவர் போயிருக்காரா எப்படி சார்? ஏன்னா இப்போ அவர் கட்சியிலேருந்து நீக்கினா நீங்க நீக்கினா நீக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற தோரணையில அவருடைய பதில் இருக்கு.
அவ்வளோ சுத்தமாக தான் நான் ரொம்ப கொள்கை வீரன், நான் வந்து கம்பி மேலே தான் நடப்பேன், அப்படி எந்த பக்கமும் சாய மாட்டேன். நான் பாஜக எதிர்ப்பு என்றால் பாஜக RSS உள்ளிட்ட கட்சிகளுக்கு பெரியார் வழியில் நான் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிப்பேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த நீக்கத்தை காட்டுகிறார்.
ம். ம்.
அதுக்கு காரணமாக இருக்காது. ஏன்னா வந்து RSS பேரணியை வந்து அனுமதித்தது நீங்கள் ஜெயலலிதா காலத்தில் கிடையாது.
ம்.
போலீஸ் காவல்துறை மறுப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. RSSும் இப்போ வந்து நீதிமன்றத்திலலாம் போய் அனுமதி வாங்குற அளவுக்குலாம் அப்போ பண்ணலை, அமைதியாக இருந்தாங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு வந்து OPS வந்து அதை அனுமதி கொடுத்தாரு. அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருது.
திமுக ஆட்சி காலத்தில் வந்து அதுக்கு அனுமதியே கொடுக்கல. அவங்க வந்து நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற்று அவர்கள் வந்து உத்தரவின் பேரில் வந்து பேரணிகளையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்துகிறாங்க.
ம், ம், ம்.
இதில் வந்து ஒரு அதிமுகவில் சேர்ந்தவர் போய் இது பண்ணுறாருன்னா, தமிழ்நாட்டில் இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புகளுக்கான உருவாக்கம், இந்த சாகா பயிற்சி இதெல்லாம் வந்து எப்போ உச்சத்துக்கு போனதுன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான்.
ம்.
ஆர்எஸ்எஸ்களுடைய அந்த யூனிஃபார்ம்லாம் இருக்கு இல்லையா, அந்த யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் வந்து ஆட்களை நீங்கள் ஊர்வலமாக பார்ப்போங்க அப்படிங்கிறதெல்லாம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான் உச்சமாக போனது.
ம், ம், ம்.
குறிப்பாக இந்து கோயில்களுக்குள்ளே வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த சாகா பயிற்சியை அனுமதிப்பது, சிலம்ப விளையாட்டுங்கிற பேரில் இந்த சாகா பயிற்சி, அதாவது வந்து முதல் ரவுண்டு கிரவுண்டில் போய் ஆள் பிடிச்சிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, கோயிலில் வச்சு அவங்கள உருவேற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான் வந்து ரொம்ப இதாக நடந்தது.
ம். ம், ம். ஓகே.
89 கலைஞர் வந்ததுக்கு பிறகு அதை வந்து ஒரு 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 ரொம்ப குறிவைத்து இந்த மாதிரிலாம் கோயிலுக்குள்ளே வந்து மத நடவடிக்கையை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை நீக்கினாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு பிறகு மீண்டும் எடப்பாடி ஆட்சி காலத்தில் அது மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடை செய்யப்பட்டுச்சு.
ம்.
இன்றைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சில பள்ளிகளை கண்காணிக்க வேண்டியதாக இருக்குது.
ம், ம், ம்.
பள்ளிகளுக்கு நடந்ததுக்கு பிறகு, ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் உள்ளே போயிருக்காங்க தெரிஞ்சு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம், ம்,
இப்படியான சூழலில் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளுடைய ஒரு வலுவான கேந்திரம் தான் கன்னியாகுமரி.
ம். ம்.
அப்போ அங்கே அவர் வந்து போய் இது பண்ணுறாருன்னா அதிமுகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பெரிய வேறுபாடு இல்லைங்க.
ஓகே.
முதல்ல இவர் எடப்பாடி பழனிசாமி ஏதோ அதாவது சும்மா இருந்த வெடிலைட்டை ஏண்டா உடைச்சங்கிற மாதிரி அவர் வந்து தளவாய் சுந்தரத்தை நீக்கியிருக்கார்.
ம்.
நீக்கிட்டு அதுக்கு காரணமாக வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து இது காமிச்சிட்டாரு, கொள்கை வீரன் இவருங்கிற மாதிரிலாம் காட்டுறாரு.
ம், ம், ம்.
ராமர் கோயில் கட்டுவதற்காக பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுவதற்காக செங்கல் கற்களை இங்கேருந்து வழி அனுப்பி வைத்தவர் வந்து ஜெயலலிதா.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து ஆமாம் அப்படி தான் செய்வேன்னு சொல்லி பேசினவங்க அவங்க தான். ராமர் கோயில் கட்டுவதால் என்ன தவறுன்னு கேட்டவங்க அவங்க. இந்த மாதிரியான ஒரு கட்சி தான் வந்து அது. அதே மாதிரி இன்றைக்கி EWS Modi 2019 கொண்டு வந்தார் இல்லையா, இந்த பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடை முத முறையாக வந்து இந்தியாவிலே கொண்டு வந்தது எம்ஜிஆர் 1980.
எம்ஜிஆர்.
ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஒரு மாற்றே இல்லாத அளவுக்கான கொள்கை தான் அவங்களுடைய கொள்கை.
ம், ம், ம்.
இவங்க ஏதோ இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பெரியாரினுடைய பேரன் மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஜிமிக்ஸு. அவருக்கு வந்து இப்போதைக்கு அந்த பகுதியில் தளவாய் சுந்தரம் தேவையில்லை, ஏதோ ஒரு காரணம் தேடிக்கிட்டே இருந்தார்.
ம். ம், ம், ம்.
இந்த காரணம் சிக்கவும் பிடிச்சி அனுப்பி விட்டார், அவ்வளோதான்.
ம்.
எங்க நேரடியாக அவங்கள பாஜகவை எதிர்த்தோ அல்ல ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்த்தோ ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களை எதிர்த்தோ பேச சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம், ம்.
ஆர்எஸ்எஸ் கூட நீங்கள் வந்து கொடிகாட்டினேன்னு சொல்லி அனுப்பி விடுறீங்களே, ஆர்எஸ்எஸ் உடன் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து உறவை பேணியிருக்கீங்க? உங்களுடைய தலைமையகமாக நாக்பூரை தான் வந்து 4 ஆண்டுகள் வந்து நாக்பூரை நம்பியே ஆட்சியை நடத்தினவர் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
இவருடைய புரோக்கர்கள், இவர் 2 புரோக்கர் வச்சுருந்தார். அந்த புரோக்கர்கள் 2 பேரும் ஹிந்தி பேசுவாங்க. அந்த 2 புரோக்கருமே வந்து இவருடைய அமைச்சரவையில் மந்திரியாக இருந்தாங்க. அவர்கள் இவரின் சார்பாக போய் தான் வந்து நாக்பூரில் போய் தான் இவருடைய அரசை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. நாக்பூரில் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையகம் இருக்குது. அங்கே போய் பேசி அதன் மூலமாக மோடிக்கிட்ட சொல்லி தான் அவர் வந்து 4 ஆண்டு கால ஆட்சியவே ஓட்டினவர்.
ம்.
இவர் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இருக்கார், இவருக்கு தளவாய் சுந்தரம் தேவையில்லை இப்போதைக்கு அப்படிங்கிறது தான் காரணமே தவிர, ஏன்னா திண்டுக்கல் சீனிவாசன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அதாவது அரசியல் எப்போது வேணாலும் மாறலாம், யார் வேணாலும் வந்து எதிரியாக இருக்கலாம், யார் வேணாலும் நண்பனாக வரலாம், பொறுத்திருந்து பாருங்கள், நாங்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சாலும் வைப்போம், வைக்காட்டினாலும் வைக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கு.
ம். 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 ஆமா சார்.
அப்போ என்ன அர்த்தம்னா இவங்க வந்து எதற்கும் தயாராக தான் இருக்காங்கங்கிறதான் புரிஞ்சிக்க முடியுது.
ம். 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 ம்.
ஏன்னா இவங்களுக்கு பாஜக விட்டு வேறு நாதி கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன்னா அடுத்து ஒரு தேர்தல் வருதுன்னு வச்சுங்களேன், இந்த மோடியினுடைய அரசு 5 ஆண்டுகள் நீடிக்கும்னு நம்புகிறாங்க. ஸோ அந்த 5 ஆண்டுகள் நீடிக்கும் போது தேர்தலின் போது இவர்களுக்கு வந்து ஒரு துணை வேணும். அதுக்கு வந்து பாஜக விட்டு அவங்க கிடையாது. தனியாக நின்னா ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாங்க, 10% ஓட்டு அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ட்டார் அவர்.
ம். கம்மியாயிடுச்சு. ம். ம்.
அதனால் 10% ஓட்டு முடிஞ்சுட்டார். அப்போ மீண்டும் அவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவு தேவை, எல்லா வகையிலும் உதவி தேவைன்னா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய கால்கள் தான் சரணடையணும். அவருடைய ஒரே நோக்கம் வந்து அண்ணாமலை இந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது, அது மட்டும்தான் கோரிக்கை, வேறு எந்த கோரிக்கையும் கிடையாது அவருக்கு.
ம். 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 ம்.
இது வந்து எப்படின்னா வீட்டில் கோச்சுக்குவாங்களா, அண்ணன் தம்பி கோயிலில் வந்து அம்மாட்ட யார் ரொம்ப பாசமாக இருக்குங்கிற பிரச்சனை, அது மாதிரியான பிரச்சனையாக தான் இருக்குதே தவிர மற்றபடி வந்து எதுவுமே கிடையாது.
மக்களுக்காக.
இவங்க வந்து கொள்கை வீரர்கள்லாம் கிடையவே கிடையாது.
ம். ம். ம்.
அதை நம்பி யாரும் சில்லறையை சிதற விட வேணாம்.
இப்ப ஹெச் ராஜா வந்து தளவாய் சுந்தரம் எப்ப வேணாலும் பிஜேபிக்கு வரலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க.
என்னங்க டிபார்ட்மெண்ட்டு மாறுறது ஒரு ஒரு போடுறது தான்.
ஆமா.
இப்போ தாசில்தார் ஆஃபீஸில் இருப்பாங்க, நீ ஒரு ஒரு 2 வருஷத்துக்கு போய் கலெக்டரேட்டில் வேலை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான். அதிமுகவில் இருக்கிறது ஒன்று தான், ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற ஒன்று தான், பிஜேபியில் இருக்கிறது ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். பிராண்டு நேம் தான் வேறு, உள்ளே இருக்கிறது அதே ஊருகா தான்.
ம்.
அது நீங்கள் வெளியில் லேபிளை மாற்றி விற்கிறீங்க, அவ்வளோதான்.
ம். ம். சார், நேற்று தான் ஆளுநர் வந்து இந்த போதைப் பொருள் கிடங்குகள் வந்து தமிழ்நாட்டில் இயங்குகின்றன அப்படி இப்படின்னாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் 1800 கோடியில போதைப் பொருள் இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையே வந்து பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சிருக்காங்க இந்தியாவினுடைய மையப்பகுதியில்.
ம்.
இது தமிழ்நாடு வந்து போர்ட்டுங்கிறாரு, தமிழ்நாடு வந்து சர்வதேச கேந்திரம்லாம் சொல்கிறாரு.
ம். ம்.
எதன் அடிப்படையில் எப்படி சொன்னார்? அவரை வந்து உட்கார வச்சு யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிறனால அதன் அடிப்படையில் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். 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 அதன் அடிப்படையில் சொல்லியிருக்காரு.
இதை தான் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டத்துறை அமைச்சர் இதை திரும்ப ஒரு அறிக்கை விட்டுருந்தார்.
ம். ம். ம்.
உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு அந்த அறிக்கை.
அறிக்கை.
இருந்தாலும் வந்து அவர் பேசினார் இல்லையா, தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து கஞ்சாவை தான் பிடிக்கிறாங்க, கஞ்சா வச்சுருந்தா கஞ்சா தான் பிடிக்க முடியும், கஞ்சா வச்சுருந்தோன்ட்டு கஞ்சா தான் வச்சுருக்கியா, சரி போயிட்டு வா, நீ ப்ரௌன் சுகர் வச்சுருக்கப்ப நான் பிடிக்கிறேன்னு சொல்ல முடியும்.
ம்.
கஞ்சா வச்சுருந்தா கஞ்சாவை பிடிச்சிருக்காங்க. இவர் சொல்கிறார் மற்ற பொருள் போதைப் பொருள்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க, பிடிச்ச மாதிரி தெரியலன்னு. நான் நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதை தான் வந்து சட்டத்துறை அமைச்சரும் சொல்லியிருந்தார்.
ம்.
அதாவது தமிழ்நாடு போலீஸுக்கு தகவல் வந்தால் அவங்க வந்து சொல்லக்கூடிய தகவல் யாருன்னா என்சிபிக்கு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த ஒன்றியத்தினுடைய அந்த நார்காட்டிக் பீரோ இருக்கு இல்லையா, அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வழக்குகள் வந்து இப்படி இன்றைக்கி இப்போ மத்திய பிரதேசத்தில் மாட்டியிருக்குது.
ம்.
1800 கோடி ரூபாய்க்கு வந்து நல்ல பெரிய ஒரு சோப்பு ஃபேக்ட்ரிங்கிற பேரில் லைசன்ஸ் வாங்கி உண்மையாலுமே ஒரு சோப் ஃபேக்ட்ரி எப்படி இருக்குமோ நல்ல ஹை வெண்டிலேஷனோட எல்லாமே வச்சு பக்காவாக மெத்தபெட்டமைன் தயாரிச்சிருக்காங்க.
ம், ம், ம். ம்.
மெத்தபெட்டமைன் தான் இன்றைக்கி வந்து நவீன இதில் வந்து நீங்கள் கொக்கைனை விட ரொம்ப அதிக ஒரு போதை விலை உயர்ந்த போதைப் பொருளாக மாறிடுச்சு. அந்த இதை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை இயக்கியிருக்காங்க மத்திய பிரதேசத்தில் வச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து மூலப்பொருள் எங்கேருந்துடா வந்துச்சுன்னு பார்த்தா குஜராத்லேருந்து வந்திருக்குது.
ஓகே.
நான் நேற்றே சொன்னேன், நான் குஜராத்தினுடைய முந்திரா துறைமுகமாக இருக்கட்டும், அதானியினுடைய துறைமுகமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கான ஒரு பாதையாக இருக்குது. சில்க் ரூட்டுங்கிற மாதிரி வந்து இது வந்து ட்ரக் ரூட்டுக்கான ஒரு ரூட் வந்து இங்கே தான் இருக்குது.
ம், ம்.
ஏன் அப்படின்னு நம்ம சொன்னோம், நேற்றைக்கே சொன்னோம்.
ம், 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 ம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்தியை அங்கே அந்த தொழிற்சாலையில் இருக்கக்கூடியவர்களை பிடித்து விசாரணை செய்தால் மூலப்பொருட்கள் எங்கேருந்து வந்துச்சுன்னா இந்த துறைமுகத்துலேருந்து தான் வந்திருக்கு. குஜராத்திலேருந்து அது வந்து மத்திய பிரதேசத்துக்கு போய் சேர்ந்துருக்கு டெல்லி வழியாக. அப்போ அந்த தொழிற்சாலை 1800 கோடி ரூபாய்க்கு இருக்கிறது பாஜகவுடைய ஆட்சி.
ம், ம்.
இதுதான் விஷயம். அதை நடத்தக்கூடியவர்கள் 2 பேரும் வந்து உயர் சாதி பிராமணர்கள். அந்த அந்த ஃபேக்ட்ரி யார் பேரில் இருக்குன்னா அவர்கள் பாஜகவில் வந்து தலைமையுடன் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள். அவர்கள் வந்து அந்த அந்த ஃபேக்ட்ரியினுடைய உரிமையாளராக தங்களை சொல்லிக்கிறாங்க. பாஜகவினுடைய மிக முக்கியமான அந்த வந்து அமைச்சர்கள், ஒன்றிய உள்துறை அமைச்சர், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், இவங்களோடலாம் ஃபோட்டோக்களை எடுத்து வச்சுட்டு அறையில் மாட்டி வச்சுருக்காங்க.
ம், ம், ம்.
போலீஸ் போனால் பயப்படுற அளவுக்கு.
ம், ம். ம்.
ஆனால் அந்த ஒரு ஃபேக்ட்ரி நடத்திருக்காங்க. அந்த ஃபேக்ட்ரியில் இருந்தது மட்டும் இவங்க எவ்வளோ ஏற்றுமதி பண்ணாங்க, எவ்வளோ வந்து கடத்தி இப்போ வெளியில் போச்சுன்னே தெரியல. அங்கே கேப்சர் பண்ணது மட்டும் 1800 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தப்பட்டமைன் கேப்சர் பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
அப்போ வந்து இப்போ ஒரு வாயை திறக்கணுமா இல்லையா? திறக்க மாட்டார்.
ம்.
தென்காசியில் போய் ஸ்ரீதர் வேம்பு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் போய் பேசுகிறாரு. ஸ்ரீதர் வேம்புங்கிறது ஒரு RSS பின்னணி கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். அவர் நிகழ்ச்சியில் போய் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை பேசி தமிழ்நாடு அரசை சீண்டுவது போல பேசுகிறாரு. இன்றைக்கி பாஜக ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் இவ்வளோ பிடிச்சிருக்காங்களே, அதுக்கான ரூட் வந்து குஜராத்லேருந்து வந்திருக்குது.
ம், ம், ம்.
இதை பற்றிலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு போதைப் பொருள் பிடிக்கிறாங்கன்னா அவர் சொன்னார் அந்த பேச்சில், தமிழ்நாடு வந்து ஒன்றிய அரசினுடைய NCB தான் அந்த போதை தமிழ்நாட்டில் பிடிக்குது, தமிழ்நாடு போலீஸ் பிடிக்கவே மாட்டேதுன்னு.
ம்.
தமிழ்நாடு நேற்றைக்கு சட்ட அமைச்சர் தான் சொல்கிறார், தமிழ்நாடு போலீஸுக்கு தகவல் வந்தால் அவர்கள் இந்த இடத்துல போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி NCBக்கு தான் தகவல் கொடுப்பாங்க.
ம்.
அதன் பிறகு தான் வந்து உதவிக்கு தமிழ்நாடு போலீஸும் போவாங்க, வழக்கு பதிவு செய்வது NCB தான் வழக்கு பதிவு செய்வாங்க அப்படிங்கிறதான் செய்தி.
ம்.
இதை போலீஸில் 30 வருஷமாக வேலை பார்த்த அந்த இதுக்கு தெரியலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
அப்போ நீங்கள் எதுக்கு வேலை பார்த்தீங்கன்னே தெரியல. சம்பளத்துக்கும் கேட்டால் வேலை பார்த்துருக்காரு.
சார், இங்கே இன்னைக்கு வந்து அமைச்சரவை கூட்டம் வந்து முதலமைச்சருடைய அவர்களுடைய தலைமையில வந்து நடந்தது. என்னன்னா, மாவட்டந்தோறும் பொறுப்பு அமைச்சர்களை வந்து முதலமைச்சர் அவர்கள் நியமிச்சிருக்காரு. அது காரணம் பார்த்தீங்கன்னா, பணிகளை துரிதமாக மேற்கொள்ளணும் அப்படின்றாரு. இதற்கான அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அமைச்சர்கள் இல்லாத மாவட்டங்களில் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இப்போ பக்கத்து மாவட்டங்கள்லேருந்தோ வேறு சில மாவட்டங்கள்லேருந்தோ பொறுப்பு அமைச்சர்களை நியமிப்பது வழக்கம்.
ம், ம், ம்.
அதுதான் இப்போ. ஏன்னா சட்டசபை தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் வந்து இப்போ நடந்து முடிந்தது. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் துணை முதலமைச்சராக எலிவேட் ஆகியிருக்காரு.
ம் ம்
அது மாதிரி துறை மாற்றங்கள் நடந்திருக்குது. அதே மாதிரி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து உள்ளே வந்திருக்காரு. அவருக்கு வந்து மீண்டும் அதே மின்சாரத்து மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை கொடுக்கப்பட்டிருக்குது. அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் போது இப்போ வந்து ஒரு புதிய மாவட்ட ஒரு அமைச்சர் உருவாகியிருக்கார். சேலத்தில் வந்து திரு நேரு, KN Nehru அவர்கள் வந்து பொறுப்பு அமைச்சராக இருந்தார்.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அமைச்சர் உருவாகிட்டார். பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் வந்து இப்போ அமைச்சராகிட்டார். ஸோ அப்போ அங்கே தேவைப்படாது. அப்படிங்கும்போது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அமைச்சர் அல்லாத மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களை நியமிக்கிறது நடைமுறை.
ம் ம் ம்
இப்போ கோயம்புத்தூரில் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கார். அதே மாதிரி வந்து நம்ம நாகப்பட்டினத்துக்கு திரு அன்பில் மகேஷ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து ஆட்களை நியமிச்சிருக்காங்க. அவர்கள் அந்த மாவட்ட வருவாய் இதுலேயோ வளர்ச்சி பணிகள்லையோ வளர்ச்சி திட்ட கூட்டங்கள்லையோ கலந்து கொண்டு அதுக்குரிய அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரோட மற்ற அதிகாரிகளோட வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு அதுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. பல்வேறு இதுக்கும் ஒரு அமைச்சர் வேணும் ஒரு மாவட்டத்துக்கு அப்படிங்கும்போது இவர்கள் அதனுடைய பணியை எடுத்து செய்வாங்க.
ம் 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 ம்
அதுக்கு தான் செய்கிறது. இது நடைமுறையில் உள்ளது தான்.
ம்.
இப்போ அமைச்சரவை மாற்றம் நடந்ததுனால வந்து திரும்பவும் வந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகளை வந்து மாற்றி போட்டிருக்காங்க.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.